இடத்துல இந்த பார் இருக்க கூடாது.
அம்பாறை பெரிய நீலாவணையில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இணைந்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் இதற்கு முன்னர் மதுபான சாலையுடன் கூடிய உணவகம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிதாக மதுபான சாலை ஒன்றும் திறக்கப்பட்டுள்ளது. எனவே பாடசாலை, கோவில், குடியிருப்புகளை அண்மித்து புதிய மதுபான சாலை திறக்கப்பட்டுள்ளமையினால் இதனை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இதேவேளை ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட பகுதிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், க கோடீஸ்வரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் சென்றபோது இவ்வாறான நிலை ஏற்பட்டது.
கொஞ்சம் பொறுங்க, நீங்க பொறுங்க. எம்பி வந்து கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. ரெண்டு வாரம் கூட்டணும் உங்களுக்கு. சரியா? உங்களுக்கு நீங்க இந்த எம்பி சொல்லி இங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். தீர்வு வேணும்.
கடிதங்கள் எழுதி கொடுங்க, நீதிமன்றத்தில் போய் நான் உத்தரவெடுத்தார். நிறைய பார் பூட்டி இருக்கிறோம். நான் சொல்றபடி செய்யுங்க, சரியா? அதை எழுதி தாங்கோ, நீதிமன்றத்துல நான் உத்தரவெடுத்தார்.
இதனை அடுத்து மதுபான சாலையை மூடுவதற்கான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்டவர்கள் உறுதியளித்ததை அடுத்து பின்னர் அங்கிருந்து வெளியேறி சென்றனர். தொடர்ந்து பழைய மதுபான சாலையிலிருந்து புதிய மதுபான சாலை வரை மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியூடாக மக்கள் பேரணியாக சென்று எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனை அடுத்து ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்துக்கு கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜ் வருகை தந்து மக்களுடன் கலந்துரையாடினார்.
நாங்க வழக்கு போடுறோம், உங்களோட பேர் நாங்க தரோம். எங்களுக்கு உங்களுக்கு பவர் இருக்குது. நீங்க உங்களை உங்களுக்கு தான் நாங்க மக்கள் இருக்கோம்.
பவர் இருந்தா தம்பி நான் செஞ்சிருப்பேனே.
சரி, நீங்க உங்களுக்கு தற்காலிகமா மூடுங்க சார். எங்களுக்கு
நீங்கள் தந்த அனைத்து கோரிக்கைகள், உங்களோட விண்ணப்பங்கள், மகஜர்கள் அனைத்தும் உரிய உரிய காலத்திலே உரிய உரிய அதிகாரிகளுக்கு அனுப்ப அனுப்பப்பட்டிருக்குது. எந்த ஒரு இடத்திலையும் பிரதேச செயலகம் இந்த மதுபான சாலைக்காக சிபாரிசு செய்யவில்லை.
இதனை அடுத்து கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜ் குறித்த மதுபான சாலை உரிமையாளருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டதனை அடுத்து இன்று மாத்திரம் தற்காலிகமாக மதுபான சாலை மூடப்பட்டது.
இன்று ஒரு தற்காலிக வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். வடக்கு பிரதேச செயலாளரை மனிதாபிமான அடிப்படையிலே அதனை தற்காலிகமாக மூடுவதற்குரிய ஏற்பாட்டை அவர் செய்திருக்கின்றார்.
இதை தற்காலிகமாக மூடி இருக்காங்க மக்கள். ஆனா இது தற்காலிகமான மூடல் வேணாம், நிரந்தரமாக இந்த பார் இவ்விடத்துல இந்த பார் இருக்க கூடாது.
பிரதான ஒரு மதுபான சாலையின் ஊடாக மக்கள் மிகவும் சீரழிந்து, மக்களது கல்வி சீரழிந்து, குடும்பங்கள் சீரழிந்து, அவர்களது வாழ்வை சீரழித்து தற்போது இந்த மதுபான சாலையை மீண்டும் ஒரு ஆரம்பிக்க ஆரம்பித்திருப்பது மேலும் எங்களுக்கு மிகவும் மனவேதனை ஏற்படுத்துவதோடு.